பரணியினுடைய இலக்கணம் வந்து ஆனை ஆயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி என்று இலக்கண நூல் சொல்லுகிறது. அதாவது ஒரு போர்க்களத்தில் 1000 யானைகளை கொன்ற ஒரு வீரனுக்கு, அந்த வீரனை பாட்டுடையவனாக வைத்து பாடப்படக்கூடிய சிற்றிலக்கியம்தான் பரணி என்று அதனுடைய விளக்கம். இங்கு ரொம்ப நன்றாக கவனிக்கணும். ஆனை ஆயிரம் அமரிடை, அமர் அப்படின்னா போர்க்களம், போர்க்களத்தில் வென்ற மாணவனுக்கு, இந்த மாணவனுக்குங்கிற வார்த்தையை நம்ம நல்லா கவனிச்சிக்கணும். இதில் மூணு சுழி டன்னகரம் இருக்குது. அந்த மாணவன் அப்படின்னா கல்வி கற்றுக்கொள்ளக்கூடிய மாணவன் அப்படின்னு அர்த்தம். ஆனால் அந்த இலக்கணத்தில் என்ன சொல்கிறாங்கனாக்கா, மாணவன் என்று இரண்டு சுழி நான், அதாவது ரன்னகரம் தான் சொல்லுவாங்க. அந்த இடத்துல மாணவன் அப்படிங்கிறதுக்கு வீரன் என்று பெயர். எனவே இந்த இடத்துல வந்து நிறைய நண்பர்கள் வந்து மாணவன் என்ற இந்த டன்னகரத்தையே பயன்படுத்துவதை நாம் விட்டு மாணவன் என்று ரன்னகரத்தை பயன்படுத்த வேண்டும் என்று உங்கள் அன்புடன் நான் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.